ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தான். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இதை பயன்படுத்தி தான் நான் பலன் சொல்றேன். மிக சரியாக இருக்கிறது. இப்ப நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகத்துல அப்பா அம்மா எவ்வளவு தூரம் தரமா இருக்காங்க அப்படிங்கிறத விளக்க போறேங்க. ஒரு ஜாதகத்துல அவரே அந்த ஜாதகரை மட்டும் அல்லாமல், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகரை மட்டும் அல்லாமல் அவருடைய தாய் தந்தை தாய் மாமன் இருந்தால், அதே மாதிரி மூத்த சகோதரத்துக்கும் இளைய சகோதரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சகோதர அமைப்புகள் எல்லாத்தையுமே சொல்லலாமுங்க. அதாவது உயிர்காரங்களை சொல்லலாம். அவங்க எந்த அளவுக்கு சத்தா இருக்கான்னு சொல்லலாங்க. இந்த இதுல வந்து மூன்று விஷயங்களுங்க. தந்தை அறிந்து கொள்ள சிம்ம வீடு பாவகம், 9ஆம் பாவகம், அதனுடைய அதிபதி சூரியன், இவங்களை பூரா பார்த்துட்டோம்னா கண்டிப்பான முறையில் இந்த மூன்று விஷயங்களும் முழு அமைப்பில் இருந்தால் தாய் தந்தை வந்து மிகுந்த சத்தானவர் அப்படின்னு சொல்லிடலாம். ஓரளவு அவர் எந்த துறையில இருக்காருன்னு சொல்லலாம். அவங்க எதுல இருக்காங்கிறத அவருடைய சொந்த ஜாதகத்துல உறுதிப்படுத்தணும். இதுல எல்லாமே சொல்லிட முடியாதுங்க, ஆனாலும் சொல்ல முடியும். அதே மாதிரி தாய் ஸ்தானத்துக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா கடக வீடு, 4ஆம் வீடு, அதனுடைய அதிபதி 9ஆம் 4ஆம் அதிபதி சந்திரனோட நிலை, இதை பூரா பார்த்தோம்னா தாய் அமைப்பை சொல்லிடலாம். ராசிக்கும் பார்க்கலாம். சுபத்துவ பாவத்துவம் தான் அதனுடைய அளவீடுகள் தான். அளவீடுகள் குறைய குறைய அவங்களுடைய தரம் குறையும். வருமானத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தரம் குறையும். இந்த இப்ப தந்தைக்கு பாருங்க, சிம்ம வீடு நல்ல பரிபூர்ணமா சுபத்துவம் நல்ல கிரகம் பார்த்து சூரியனும் நல்லா இருந்து லக்கணத்துக்கும் ராசிக்கும் 9ஆம் அதிபதி நல்லா இருந்து அந்த வீடுகளுக்கு வெளிச்சமா இருந்துச்சுன்னா தந்தையர் மிகச்சிறப்பாக இருக்காருன்னு சொல்லிடலாங்க. இந்த அமைப்பை தான் இதுல விளக்க போறேன். கிரக பாவக சுபத்துவ அமைப்புல தான் கிரக பாவக ராசி அதனுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புல சூட்சும வந்து கேது பகவான் வந்து சனியோடைய செவ்வாய் சொல்லும் பொழுது அந்த சனி செவ்வாயுடைய அந்த ஆகாத குணங்கள் இருக்குல்ல, அதை கட்டுப்படுத்துவார் கேது. இப்போ ஒரு பாதுகாப்பு வளையம்னு நான் எப்பவுமே சொல்றது அந்த அமைப்புல இருக்குங்க. இதை வச்சுதாங்க பலன் வந்து என்னட்ட பார்க்குற உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க அறிவார்கள். குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்க்கறது என்னுடைய இயல்பு. அதாவது ஒரு ஜாதகருக்கு பார்க்கும் பொழுது அந்த குடும்ப ஜாதகங்களை ஒரு சேர பார்க்கும் பொழுது பலன்கள் வந்து மிக கான்பிடன்ஸாக இருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்திலையும் பார்க்கலாம், ஆனாலும் குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்க்கும்போது மிக உறுதியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
எனது Astro sai selvam YouTube channel வந்து 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க. பார்த்து பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் அந்த நுணுக்கமான இன்னும் போடக்கூடிய நான் போட இருக்கின்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் செய்தீர்கள் ஆனால் நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் உறவினர் அனைவருமே பார்க்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதன் மூலம் உங்கள் ஜோதிடத்துடைய உண்மையான அமைப்பை தெரிஞ்சு கொள்ளலாம். அவர்களும் ஜாதகம் பார்க்க ஒரு வழி வகையாக இது இருக்குங்க. எந்த ஒரு விஷயமானாலும் என்னிடம் ஜாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப பாருங்க, இந்த தாய் இவர் வந்து ஆண், இவர் 29 வயசாகுது. இவருடைய தந்தை தாயுடைய அமைப்பை பார்ப்போமுங்க. சிம்ம வீட்டுல சூரியன் இருக்காருங்க. சிம்ம வீட்டுக்கு 2, 11 கூடிய புதன் அங்கே இருக்காருங்க. குரு பார்க்கிறாருங்க. இதுவே சிறப்பான அமைப்புங்க. சரி, 9ஆம் அதிபதி 9லே குரு இருக்குங்க. அந்த நான் என்ன சொன்னேன், சிம்ம வீடும் பரிபூர்ண சுவர், 9ஆம் இடத்துலையும் குருங்க. ராசிக்கு 9 பாருங்க, சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து குரு பார்வையில் இருக்காரு. அப்ப ராசிக்கும் லக்கணத்துக்கும் நல்ல 9ஆம் அதிபதி நல்லா இருந்து சிம்ம வீடு நல்லா இருக்கிறதுனால தந்தையார் சத்தான ஒரு வருமானம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதே மாதிரி தாயார் அமைப்பை பாருங்க. கடக வீடு, சந்திரன் புதனுடைய வீட்டில் இருக்காரு. இடம் கொடுத்த சந்திரனுக்கு தாயார் மாதா காரகனுக்கு இடம் கொடுத்த சந்திரன் வந்து புதன் வந்து சூரியனோட சேர்ந்து குரு பார்வை பார்க்கிறாருங்க. ராசிக்கு 4ல குரு இருக்குங்க. கடக வீட்டுக்கு எந்தவித பாவத்துவமும் இல்லை. தாயார் அமைப்பு தந்தையார் அமைப்பை காட்டிலும் சற்று சுபத்துவ சற்று குறைபாடு தாயாருக்கு இருக்குது. இப்ப ரெண்டு பேருமே நல்ல நிலையில இருக்காங்க, நல்ல வருமானம்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்த ஜாதகத்தை சொன்னோம்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இரண்டு பேருமே பிசினஸ் பண்றாங்க. இவர் மருத்துவர்னு நான் சொன்னேன். அவங்க தனிப்பட்ட முறையில தாயும் தந்தையும், தந்தையாருக்கு தாய் உதவியாக இருந்து பிசினஸ் பண்றாங்க, தொழில் பண்றாங்கிற அமைப்பை நான் சொன்ன உடனே சொல்லிட்டாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல சாரம்லாம் தேடி போனா பலன்கள் சொல்ல முடியாதுங்க, கண்டிப்பான முறையில் சொல்ல முடியாது. சாரம் சந்திரனுக்கு தான் அவசியம்னு அடிக்கடி சொல்றேன். தசாபுத்திகளை கவனிக்க அதுக்கு மட்டும்தான் சாரம் தேவை. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒளி தாங்க ஜோதிடம். சுபத்துவ ஒளி, பாவத்துவ ஒளி, அதோட அளவீடுகள் இவ்வளவுதானே. ரொம்ப ஈஸியான விஷயம், நம்ம குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. எனது மதிப்பு நிறை குருஜி ஐயா அவருடைய வழிகாட்டுதலால சிறப்பான ஜோதிடராக மதுரையில் விளங்குகிறேன். ஐயா அவர்களுக்கு தெரியும், வாடிக்கையாளர்களுக்கும் தெரியும். ஆக ஒரு ஜாதகத்துல கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பை பார்த்தால் நான் மட்டும் இல்லை, யாருமே தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பா இருக்கும். இதுல ஒண்ணு விசேஷம் என்னன்னா, சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளை பார்க்கணும். அப்பத்தான் நம்ம வந்து அந்த தரம் இருக்குல்ல, அதை வச்சு சொல்லாங்க. அப்ப அப்பா அம்மா நல்ல நிலையில தான் இந்த ஜாதகர் இருக்கார் அப்படிங்கிறத சொல்லிவிட்டாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.